வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மகளே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கும் கோயம்புத்தூர் இந்த இடம். அதாவது வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பஸ்ஸு கிஸ்லாம் வரும் போகும் வைக்கும். பகல் டயத்தை விட நைட் டைம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால தான் அந்த நேரம் எடுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வமே வந்துச்சு. சாப்பிட வந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு லொக்கேஷன். மக்கள் பரபரப்பாக இயங்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள், திருப்பூர் இந்த ஏரியா ஒரு மக்கள்லாம் உங்களுக்கு தெரியும். எப்பயும் உழைத்து உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள். அவங்க இடத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா உழைப்பால் முன்னேற வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர் ஆப்போசிட்லேயே இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே. சரி, வீடியோ எடுப்போம், நம்ம மக்களுக்கும் காட்டுவோம். அப்போம் நம்ம மக்கள் என்னென்ன வீடியோவை எடுக்கிறாங்க பூரா யூடியூப்பில் போடுறாங்க. ஸோ உழைப்பால் உயர்ந்த மக்கள் கோயம்புத்தூர் மக்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்கள் இடம். ஆமாம், இந்த மாதிரி இடம் பார்த்துருக்குமான்னு தெரில. வாங்க உள்ளே போகலாம். இது காலை நேரம் கிடையாது, நைட் டைம். காலை நேரம் எடுத்தால் கூட அந்த அளவுக்கு வெளிச்சம் கிழிச்சம் ஒன்றும் தெரியாது, பரபரப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் நைட் டயத்தில் லைட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் எந்த அளவுக்கு விண்ணை முட்டும் அளவுக்கு ஒவ்வொரு பில்டிங்கும் வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்குது, மக்கள் எந்த அளவுக்கு போக்குவரத்தை கரெக்டாக மதித்து கரெக்டாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம அப்படி கிடையாது. மற்ற இதாக இருந்தால் இடையில வண்டியை பூக்குறது, அதில் போடுறது, இதை போடுறது, கடையை பார்த்தீங்கன்னாக்கா ரோட்டோரமாக போட்டு மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, அப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை, எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. பாதுகாப்புக்கு அவங்க நிற்கணும், இவங்க நிற்கணும், அவங்க சொல்லணும் இவங்க சொல்லணும் கிடையாது. சின்ன கடையிலேருந்து பெரிய கடை, பெரிய கடைக்காரனை பார்த்து இந்த மாதிரி கடை வச்சாதான் வைக்கணும் அப்படின்னு நினைக்காம சின்ன கடை வச்சாலும் முன்னேற நினச்சி வைக்கிற பாருங்களே, அதே பெரிய விஷயம். அந்த ஒரு இதுக்காகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோயம்புத்தூர். சரி, ரைட்டு, பயணிக்கலாம். பார்த்தி அப்படின்னாக்கா கடைகள் அங்கிட்டு வியாபாரங்கள் ஒரு பக்கம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது ஒவ்வொரு கடைகளும். லைட்டு வெளிச்சத்தில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது ஒரு ஏரியா கிடையாது, இது ஒரு தெரு மாதிரி. அது மாதிரி ஒவ்வொரு தெருவாக இருக்கும். போ போனால் போய்கிட்டே இருக்கலாம். சில நேரங்களில் அப்படின்னா ஒரு ஏரியாவுக்குள்ளே போயிட்டோம், எதுக்குள்ளே போனோம் அப்படின்னு நமக்கு தெரியாது, அடையாளம் வச்சுக்கணும். நான் கரெக்டாக இது விநாயகர் கோயில் அடையாளம் வச்சு போயிட்டு கரெக்டாக வந்தேன். அந்த அளவுக்கு ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு இதாக இருக்கும். ஒவ்வொரு இது எடுத்தோம் அப்படின்னாக்கா நேரம் பத்தாது. அதனால் சரி ஒரே இதில் எடுப்போம் அப்படின்னு எடுத்தேன். அது மாத்திரம் எலெக்ஷன் டைம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், வைக்கும். அதையும் ஒரு கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த இது மாத்திரம் எங்கே போனாலும் சரி எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் இதாக இருக்கணும். கையில் வந்து ஆதார் கார்டு தேவையானதை வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா சிக்கல் தான். ஆமாம், அதையும் ஞாபகப்படுத்திக்கிற எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறனால. சரி ஓகே, ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ கேட்கலாம், சரி போனால் வச்சு என்னதான் வாங்கினேன் அப்படின்னு கேட்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பொருட்கள் வாங்கினேன். அதையும் இந்த வீடியோவோட இணைச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். போனால் போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே தான் இருந்தது. எவ்வளோ தூரம் தான் போகிறது. ரைட்டு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்தேன். பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. இந்த ஒரு அனுபவம் எனக்கு வேறு இதில் கிடைக்குமா அப்படின்னு தெரியல, இங்கே நல்லாவே கிடச்சி வச்சிச்சு. ரைட், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் இது ஐஸ்கிரீம், சின்ன ஐஸ்கிரீம் தான், இருபது ரூபா. அது பார்த்தி அப்படின்னா அதுக்கு பேப்பர் கொடுத்து டீசெண்டாக மிஷின் மூலம் இந்த ஐஸ்கிரீமை கொடுத்தாரு வச்சார். ஏதோ அவர் முடிஞ்சனால அவர் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஒரு பெருமையான விஷயம். அடுத்து பார்த்தி அப்படின்னாக்கும் பருத்தி பால். இது சின்ன பிள்ளையில தான் நான் வாங்கியிருக்கேன், குடிச்சிருக்கேன். இங்கே மொதல் தடவையாக பார்த்தி அப்படின்னாக்கா அந்த ஞாபகம் வந்துச்சு. பருத்தி பால் பருத்தி பால் மிஷின் மூலம் ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு. என்னென்னு பார்த்தா பருத்தி பால் பார்சலும் உண்டு.
சும்மா கப்பில் மாத்திரம் கொடுக்காம கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா. சின்ன கப்பு தான், நல்லா இருந்துச்சு, கசந்துச்சு. ஏன்னா ஒரிஜினல் பருத்தி பால் கொட்டை அப்படிங்கும்போது கசக்கத்தான் செய்யும். ஏதோ அவர்னால முடிஞ்சதை வியாபாரம் பார்த்துக்கிருக்காரு, என்னால் முடிஞ்சதை வாங்கினே வச்சேன். நான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வண்டி எங்கேயும் நிப்பாட்டி வியாபாரம் பயங்கரமாக ஒடிச்சு வச்சிச்சு, எல்லாம் சரிதான். அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தி அப்படின்னா குப்பை அங்கிட்டு கொட்டிடக்கூடாதுன்னு அதுக்கு சின்னதாக ஒரு பை ஐடியா பண்ணி வச்சிருக்காரு பாருங்களேன். அதே கோயம்புத்தூர் மக்களோட அறிவு அப்படிங்கிறது ரைட்டு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் துண்டு வாங்கினேன் நாற்பது ரூபா. அது என்னால் முடிஞ்ச வியாபாரத்தை பார்த்தேன். கிளம்பிக்கிட்டு இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா சிகிருதண்டா மினி, இது நாற்பது ரூபா, பெருசு வந்து எழுபது ரூபாய்ன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ஒரு சிகிருதண்டா கொடுங்க அப்படின்னு கேட்டேன். நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சிகிருதண்டா மாதிரி இருக்கா இல்லையோ, பால்கோவா மாதிரி ரொம்ப அற்புதமாக கொல கொல கொலன்னு கட்டியாகவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா திருப்தியாக இருந்தது. சரி அது குடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தி அப்படின்னாக்கா ஒரு பிசுறில் வாட்ரு அந்த அங்கே இருக்கு பாருங்க டோனி இது கம்பெனியாக, அந்த ஒரு தண்ணி ஒன்று வாங்கினேன். வாங்கிட்டு ஏதோ என்னால் இன்றைக்கி முடிஞ்சது, அவ்வளோதான். இது என்னென்ன ரேட்டுன்னு சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். குடிச்சு குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். முடிஞ்ச மட்டும் உங்கள் கருத்துக்களை கீழே போடுங்க, என்ன ஏது அப்படின்னு. அவ்வளோதான், நானும் கிளம்பிட்டேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.